தென்னாட்டி வீரனடா.
அட எனக்கு யானை மல ஒத்தக்கடே.
ஏய் ஏய்
அம்மா எனக்கு யானை மல ஒத்தக்கடை, மதுரை யானை மல ஒத்தக்கடை.
ஏய்
இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அரியதற்கும் சக்கமட்டி.
யானை மலை ஒத்த கடை, யானை மலை ஒத்த கடை, யானை மலை ஒத்த கடை,
ஏய்
மதுரை தென்னாட்டி.
அடனா சக்கமட்டிச்சி மகிழே, சக்கமட்டிச்சி மகிழே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமந்தவகே பிறந்தவனா.
ஆடனா சக்கப்பட்டி சீமையில, சக்கப்பட்டி சீமையில இந்த சண்டாள விருந்தவனா.
அடனா உசல வட்டிச்சி மகிழ, உசல வட்டிச்சி மகிழ, நான் உயரமா நான் வளர்ந்தேன்.
ஏய் அந்த உசிலம்பட்டி சீமையில,
வாடடே
அந்த உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி சீமையில இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா பிறந்தவனா.
அடடா மதுரக்கடே எனக்கு சந்தனம்மா, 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 சந்தனம்மா.
ஏனம்மா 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 ஏனம்மா
அட மானாமதுரை வெள்ளச்சாமி தேவர் கட்டா.
மதுரை எனக்கு சந்தனமா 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 மதுரை அண்ணனுக்கு சேவர் கட்டா.
சந்தனம்மா, சந்தனம்மா, சந்தனம்மா. தென்னாட்டி வெள்ளச்சாமி வீரனடா.
எனக்கு சுத்தாங்கப்படி
அடசக்கமட்டி வெள்ளச்சாமி இல்லையில, அட இல்லையில, அட சமத்தாக வெள்ளச்சாமி பிறந்தவனா. இல்லையில, இல்லையில, சுத்தமட்டி வெள்ளச்சாமி இல்லையில, இல்லையில, அட உயரமா வெள்ளச்சாமி பிறந்தவனா. இல்லையில, இல்லையில, அடையானமான ஒத்தக்கடை எனக்கு அரியதோ சக்கமட்டி.
வந்தனவே
சிரிக்காதீங்க,
சாமி வர்றவங்கள கொஞ்சம் வழி விடுங்க, எந்திரிச்சு ஆடட்டும். நீங்க பாட்டு எங்கேயும் உட்காந்துருந்தீங்கன்னா அவங்க வர்றதுக்கு வழி இருக்காது.
சிரிக்காதீங்க. மூணாவது வருஷம் நான் வந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே மேடைக்கு நான் வந்தேன். பேரை சொன்ன உடனே ஆடுறது கூட இடமில்லை. இனி சாமியை அழைக்க வேணாம்னு உங்க ஊருக்காரங்க என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க. இந்த கூட்டத்துல இன்னைக்கு ஆள் இல்லையா? வா பார்க்கலாம். இந்த வெள்ளச்சாமிக்காக எத்தனை பேர் இருக்காங்களா பார்க்கலாம்.
வாதாய்
என்ன ஜோர கை தட்டுக்கம்மா. சிரிக்க கூடாதம்மா, சிரிக்க கூடாது. சாமி அழைக்கக்கூடிய வேளையிலே தெய்வத்தை மனசார நினைச்சு உட்காந்தீங்கன்னா தெய்வம் துள்ளி குதிச்சு ஓடி வரும். வா பார்க்கலாம். வெள்ளச்சாமி உன்னுடைய கதையை படிக்கிறேன். இந்த கூட்டத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. யாரா இருந்தாலும் முடிச்சு எடுத்துட்டு வா பார்க்கலாம்.
வாயா.
அட நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, அம்மனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஏய் நான் ஒருத்திக்கு ஒரு மகனா,
இல்ல பெண்கள்லாம் கைதட்டி கொலை விடுங்கம்மா.
நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா,
பாபாக்களா.
நான் உயரமா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
அட நான் சிம்பாகி பெற்றெடுத்த, சிம்பாகி என்றெடுத்த,
ஏய்
இன்னைக்கு செல்லவகே ஓடிவாரே.
சிறப்பாகி பெற்றெடுத்த, சிறப்பாகி பெற்றெடுத்த இங்க செல்ல மகே வெள்ளச்சாமி ஓடி வரேன்.
அட நான் சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி என்றெடுத்த, இன்னைக்கு கட்டளையே ஓடிவாரே.
ஏய் நான் சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி பெற்றெடுத்த கட்டழகன் வெள்ளச்சாமி ஓடி வரா.
அட எனக்கு காடக்கொடு கத்திலே, காடக்கொடு கத்திலே, எனக்கு வெள்ளமுதான் பக்கத்திலே.
ஏய் உனக்கு காரக்குடி பக்கத்துல,
வாடடே
உனக்கு காரக்குடி பக்கத்துல, காரக்குடி பக்கத்துல வெள்ளச்சாமிக்கு வில்லம்புதான் பக்கத்துல.
அம்மனா கவதாரி கூடடுத்து, கவதாரி கூடடுத்து, இன்னைக்கு கள்ளர்வாயே ஓடிவாரே.
ஏய் நான் கவுதாரி கூட எடுத்து, கவுதாரி கூட எடுத்து இந்த கள்ள மகே ஓடி வரேன்.
பெண்கள்லாம் புடவை விடுங்கம்மா. வெள்ளையமால வெள்ளச்சாமிக்கு பிடிச்சது புடவை சத்தம் கும்மி சத்தம் பண்ண இவளுக்கு அவளுக்கு ஆறு வரும் கொடுத்தோமோ அவ்வளவுக்கு அவளுக்கு தான் தெய்வ வரலாகாடு வரும்.
எல்லாம் விசில் அடிங்கண்ணே. இந்த ஆண்கள்லாம் விசில் அடிங்க, எல்லாம் விசில் அடிங்க.
என்ன ஜோர கை தட்டுங்கம்மா பாப்போம். சிரிக்காதீங்க, யாரும் சிரிக்க கூடாது. அட நான் ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, அட ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஒரு பத்து பேர் போட்டு உட்காருங்க. அந்த அம்மா மேல விடுங்கம்மா, புலப்படாம சாமி வச்சுட்டு இருக்கேன்.
விடுங்க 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 விடுங்க. யாரும் அமுக்காதீங்கம்மா.
நான் வந்தாலும் மேல அப்படி அவதார கட்ட கையில எடுத்துக்கிட்ட சக்கம்பட்டு கிள்ளைகளை இந்த வெள்ளச்சாமி சமத்தம் விடுறதாலும் இந்த வெள்ளச்சாமி அந்த வெள்ளமலை காட்டுல இருந்து
பொறுமை பொறுமையா இருக்கணும் சாமி.
என் வெள்ளையம்மாளை பார்ப்பதற்கு எப்பேற்பட்ட ஒரு போதையில போன தெரியுமா?
பொறுமையானவன் எப்படி?
இந்த வெள்ளச்சாமி ஒரு வாரத்தை கூட அண்ணன் தண்ணி கூட இல்லாம இருந்துருவேன்.
சரி,
ஆனா ஒரு நிமிஷத்துக்கு இல்லாம இல்லாம இருக்க மாட்டேன்.
சாராயம் இல்லாம இருக்க மாட்டேன்.
முருகேசனே, இந்த உழவுல ஒரு தடவை ரத்தமா ரத்தமான கேட்கிறேன், அம்முட்டுமே சாராயம்.
ஆமா, வெறும் சாராயம். ஆமா.
மோசமான குடியார பையன். எனக்கு சாராயம்மா வெள்ளச்சாமி சாராயம்மா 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 சாராயம்மா
ஓரமா
சாராயம்மா.
கொண்ட திருப்பத்தூரா அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா அடியே சண்டாடி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்ச சாய கொண்டா.
ஏய், உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடே சண்டாளி வெள்ளையம்மா அச்சரிச்சே சாயத்துண்டா.
அடி நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த அடியே சண்டாடி வெள்ளையம்மா ஏ இளங்கிளியே ஓடி வாடி
ஏய் ஏய், அது ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த அடி சண்டாளி வெள்ளையம்மா அருகிலேயே ஓடிவோம்மா.
வாவாக்கணா. அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், கீழ உளவஞ்சி சாலையில ரெண்டு மரம். அடியே சண்டாடி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாடோ வச்ச மரம்.
ஏய், உனக்கு சாலையில ரெண்டு மரம், சாலையில ரெண்டு மரம், இந்த கீழே பழவஞ்சி எல்லையில உனக்கு சாலையில ரெண்டு மரம், இந்த சமத்தலக வெள்ளாச்சாமி வச்ச மரம்.
வாபாக்கணா. அடி உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம்.
ஏய்,
அடியே சண்டாடி வெள்ளையம்மா
ஆஹா,
நீ வந்தாடோ நந்தவனோ.
உனக்கு பாதையில ரெண்டு மரம், பாதையில ரெண்டு மரம், இந்த கீழே பழுவஞ்சி இலையில பாதையில ரெண்டு மரம், இந்த சண்டாளி வெள்ளையம்மா சமத்தலகி ஓடிவாம்மா.
அடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்டே புளிய மரம். அடியே சண்டாடி வெள்ளையம்மா உனக்கு சுரண்டாடோ நந்தவனா
ஏய், உனக்கு சுருட்ட புளியமரம்,
வழி விடுங்க. வா பார்க்கலாம், வா பார்க்கலாம்.
உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம்.
பொறுமையா வரணும்,
இந்த கீழ பருவஞ்சி இலையில உனக்கு சுருட்ட புளிய மரம்.
பொறுமையா வரணும் சாமி.
நீ சுரண்டாலும் நந்தவனா. வாதாயி வா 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 வா.
பெண்கள்லாம் ஜோர கைத்தட்டி கூட போடுங்கம்மா. பொறுமை.
பொறுமை பொறுமை பொறுமையா வரணும்.
இந்த மேடைக்கு முன்னாடி வந்து நில்லுங்க. மேடையில மிதிச்சுக்குவாங்க. வாங்கப்பா, இந்த விழா கமிட்டி வாங்க, முன்னாடி வாங்க. பத்தூர திருப்பத்தூர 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 அடி திருப்பத்தூர அடி அச்சனஞ்சே வெள்ளையம்மா தாய சொன்னா. திருப்பத்தூர திருப்பத்தூர திருப்பத்தூர. இப்ப எல்லாம் எந்திரிங்க, எந்திரிங்க, ஒரு பத்து நிமிஷம் எந்திரிங்க, எந்திரிங்க, எல்லாம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க, எந்திரிங்க, எந்திரிங்க. கண்ணி கிழியாத புள்ள நம்ம மேடைக்கு வந்திருக்குது. வெள்ளையமான வில்ல வாங்கிருச்சு, விருது வாங்கிருச்சு. நான் வெள்ளையமானுக்காக அவ குளிக்கணும்னா ஒரு மஞ்சள்ல இரண்டு மஞ்சள்ல ஏழு எடுத்த மஞ்ச போட்டு குளிக்கக்கூடியவள் எப்படி தெரியுமா? அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி இறக்கும் மஞ்ச, அடி அறக்கும் மஞ்ச, அடி அழக கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலோ.
அரக்க வந்த அரக்க வந்த அடி அக்க வந்த அம்மா அரக்க வந்த அரக்க வந்த அடி அழகா அழகமா குளிக்க வந்த
இறக்கும் மஞ்ச, அடி இறக்கும் மஞ்ச, அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அழகும் மஞ்ச, அடி அழகும் மஞ்ச, அடி கொள்ள நல்லோ சண்டாளி மஞ்ச ஏனோ அழகு மஞ்ச அழகு மஞ்ச அடி ஏழு மஞ்ச நான் இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச அடி இளைய கட்டி வெள்ளையம்மா குலுக்கி வந்த ஏனோ அடி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச அடி கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு அடி கொண்ட ஓட்டு அடி கோயிலுக்கு வெள்ளையம்மா போறவளா ஏனோ அடி கொண்ட ஓட்டு அடி கொண்ட ஓட்டு அடி நல்ல நல்ல வெள்ளையம்மா நட நடந்தி அடி நட நடந்தி அடி அதிவேகமா வெள்ளையம்மா போறவளா ஏனோ அடி நடை நடந்தி அடி நடை நடந்தி நடை நடந்தி நல்லோ நாளை ஒட்ட வச்சு அடி ஒட்ட வச்சு அடி வழி வணங்கி வெள்ளையம்மா போறவளா ஏனோ அடி ஒட்ட வச்சு அடி ஒட்ட வச்சு அஞ்சு வந்த ரெண்டு மஞ்ச உனக்கு அரியறியா உலகி வந்தோம்.
அழகு வந்த அழகு வந்த
கொட்ட வந்தோம் உனக்கு வந்தோம் உனக்கு கொஞ்சம் நல்லோ உனக்கு வந்து. அப்படி இஞ்சி மஞ்ச ரெக்கு மஞ்ச கொட்டை மஞ்ச குடகு மஞ்ச ஏழ மஞ்ச இளைய மஞ்ச சொல்லு மஞ்ச போட்டு குளிச்சு கோடாளி கொண்ட போட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வந்தானா.
எப்படி
மதுரைக்கு இன்னைக்கு ஒரு பேருக்கு என்ன காரணம் ஐயா?
என்ன காரணம்? மல்லிகை பூ
மதுரை குண்டு மல்லினா வெள்ளையம்மாளுக்கு கொள்ள பெரியம் குண்டு மல்லியா.
உனக்கு குண்டுனா ரொம்ப பிடிக்குமோ? சரி,
அதனால உனக்காக மதுரை மீன்மாசியிலிருந்து ஒரு முழமா ரெண்டு முழமா முழம் முழமா வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு முழம் மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியானோ அடி ஆசையாக வாங்கி வார வெள்ளையம்மா.
ஓஹோ, ஏய் வெள்ளையம்மா,
அடி ஆசைப்பட்டு வச்சுக்கணிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கணிய வெள்ளையம்மா.
ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கு ஒட்டியான அசப்பட்டு வாங்கி வந்த வெள்ளையம்மா, அசப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியான, ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியான, ஆசைப்பட்டு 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 வாங்கி வச்சேன் வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கணிய வெள்ளையம்மா.
ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கு ஒட்டியானம் அசப்பட்டு வாங்கி வந்த வெள்ளையம்மா, அசப்பட்டு வாங்கி வந்த வெள்ளையம்மா,
காதோரம் கிடந்தா கருகமணி கட்டியடி, காதோரம் கிடத்தான் கருணமணி கட்டியடி கணவரையா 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 தேடி வார வெள்ளையம்மா, கணவரையா தேடி வார வெள்ளையம்மா, கருணமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
ஆளை உரிக்காத மேலே விடு.
ஓ கட்டி போடு வந்தக்கே கண்ணமணி கட்டியடி, கட்டி போடு வந்தக்கே கண்ணமணி கட்டியடி, போய் வார வெள்ளையம்மா, கண்ணோரை போய் வார வெள்ளையம்மா, கண்ணமணி வாங்கி வார வெள்ளையம்மா. ஓ மனதத்த கைகளுக்கு கண்பெண்ணை கட்டியடி, மனதத்த கைகளுக்கு கண்பெண்ணை கட்டியடி, தேடி வார வெள்ளையம்மா, கண்ணாடியா தேடி வார வெள்ளையம்மா, கண்ணுடைய வாங்கி வார வெள்ளையம்மா.
விருதை கொடு சாமி.